ZENMART நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையினுடைய அட்சய குலுக்கல் பாகம் இரண்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து குலுக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டசாலியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய எல்லா நரம்பு நம்பரையும் கரெக்டாக கம்பெனிலேருந்து வ வர வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல், ஓகேங்களா, பொங்கல் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு அட்சய குலுக்கல் இரண்டாவது பாகத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாவது மாதம், ஓகேங்களா, மாதந்தோறும் குலுக்கல் நடத்தி ப்ரைஸ் வந்து அழகாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதம், ஓகேங்களா, பன்னெண்டாவது மாதத்தில் வந்து அஞ்சு கிராம் செயின். ஓகேங்களா? இரண்டு நபர்களுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கு, என் கையில் தான் இருக்குது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அஞ்சு கிராம் செயின் வந்து ரெண்டு செயின் ரெடியாக இருக்குது. இன்னைக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? பொங்கலை முன்னிட்டு யாருக்கு இந்த செயின் போக போகுது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு பத்து நிமிஷம் மட்டுமே வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம யாருங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் நிறையா கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை க கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திரும்ப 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 மாதம் மாதம் ரிவீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த திட்டத்தோட காலம் வந்து பதினைந்து மாதம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கட்டணும். ஸோ வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி குழுக்கள் அப்படிங்கும்போது பத்தாம் தேதியே நீங்கள் க குழுக்களில் வந்து பேமெண்ட் க பண்ணி முடிச்சுக்கணும். ஸோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த டீலர் சம்மந்தப்பட்ட டீலர்கிட்ட கொடுத்து நீங்கள் வர வைக்க ட்ரை பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் வந்து குழுக்கள் அன்னைக்கு நீங்கள் வரவு வச்சு ஒருவேளை அனுப்பிச்சு விட்டு மிஸ் ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நிர்வாகம் பொறுப்பேற்றுக்காது. சம்மந்தப்பட்ட டீலர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் அதை பற்றி கேட்டுக்கணும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நிர்வாகம் பொறுப்பேற்காது. ஓகேங்களா? முத நாளே முடிஞ்சது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரவு வச்சிருங்க. அப்படி அட் அட்லீஸ்ட் உங்களால் முடியலை அப்படின்னா முத நாளாவது நீங்கள் வந்து உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணி கரெக்டாக உங்கள் டீலரை ஃபாலோ பண்ணி நீங்கள் வரவு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை ZENMART நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிட்டு, ஸோ யார் அந்த அதிர்ஷ்டசாலிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். பன்னெண்டாவது மாத குழுக்கள்ல இரண்டு அதிர்ஷ்டசாலி அஞ்சு அஞ்சு கிராம் செயின். ஓகேங்களா? அஞ்சு கிராம் செயின் ரெண்டு பேருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுல முதல் நபரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்க போறோம். ஸோ அது யாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நல்லா குலுக்கியாச்சு. சரிங்களா? இது வரைக்கும் பதினோரு மாதங்கள் பிரைஸ் விழுந்தது போக பேலன்ஸ் உள்ள அனைத்து நம்பரும் இதுல தான் இருக்கு. ஓகேங்களா? பொங்கல் சிறப்பு பரிசாக ஐந்து கிராம் செயின். ஓகேங்களா? அது யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல தெரிஞ்சிடும். நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு சீட்டு எடுங்க, உங்களை தான் பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலி. ஓகேங்களா? அஞ்சு கிராம் செயினுடைய முதல் நபர். ஓகேங்களா? யார் அப்படிங்கிறத நான் பார்த்துடலாம். நான் ஃபர்ஸ்ட் நான் பார்த்துக்குவேன். இருபது ஏ இருபது ஐம்பத்தி மூணு, ஏ இருபது ஐம்பத்தி மூணு. Okay, very good. ஏ இருபது ஐம்பத்தி மூணு, அண்ணாமலை பெரியசாமி, சதாசிவபுரம், சேலம் மாவட்டம். கரெக்டாக தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு மாதங்களும் தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நம்மளோட ZENMART நிறுவனத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, அடுத்ததா இரண்டாவது நபர், ஐந்து கிராம் செயினோட இரண்டாவது நபர். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமெல்லாம் ZENMART நிறுவன நிறுவனத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். பொங்கல் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிராம் செயின் ஜஸ்ட் நான் இன்னைக்குள்ள போய் அவங்களை சேர்ந்துடும். நாளைக்கு பொங்கலை சிறப்பாக கழுத்துல போட்டுட்டு கொண்டாடலாம். ஓகேங்களா? அடுத்த நபர் யாருங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஏ இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒம்பது, ஏ இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒம்பது. ஓகே, ஏ இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒம்பது, தாஸ், பாதர்பேட்டை, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். ஓகேங்களா? தொடர்ச்சியாக அவங்களும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதங்கள் பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த பிரைஸ் பொங்கல் சிறப்பு பரிசாக ZENMART நிறுவனத்தின் சார்பாக போய் சேருது. பிரைஸ் வாங்கின அனைத்து இரு இரண்டு நபர்களுக்கும் ZENMART நிறுவனத்தின் சார்பாகவும் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு டீம் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். பொங்கல் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் குழுக்களும் ஆயிரம் ரூபாய் குழுக்களும் சிறப்பாக நடந்திருக்கு. அடுத்து மறுபடியும் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும். அதுக்கான விஷயங்களை கம்பெனி கஸ்டமர் வந்து அணுகுமுறை பண்ணி கரெக்டாக டைமிங்கில் கொஞ்சம் பணம் கட்டுங்க. அப்போ தான் நாங்களும் நிறுவனத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்களா? Okay, thank you. Wish all the best.